நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து நம்ம வீரா வந்து மாறனை வந்து லவ் பண்ணுறாங்களே, அது மாறனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே லவ் பண்ணி புதுசாக ஒரு பயணத்தை வந்து தொடங்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பீச்சில் வந்து வீரா மாறன் ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாறன் வந்து கேட்குறாங்க, ஆமாம் வீரா, எதுக்காக வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் நீ வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கா? ஏன்னா நீ வந்து என்னோடய ஃப்ரெண்டு மாதிரி, அதனால தான் அப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா? ஃப்ரெண்டுக்காகலாம் யாருமே இவ்வளோ ரிஸ்க் எடுத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க. உனக்கு வந்து கடல் வந்து ஒத்துக்கிறாது அப்படின்னு உனக்கு தெரிஞ்சும் நீ வந்து எனக்காக இப்படி பண்ணுறேன்னா இது வந்து ஃப்ரெண்டுன்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். ஒழுங்காக என்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய், என்ன உண்மையை சொல்கிற? நான் தான் உண்மையை சொல்கிறேன்ல, நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டு, சரி நீ ஆசைப்பட்டுட்டேல அதனால் நிறைவேற்றுவோன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புயல் காற்றுல வேணா அது உட்காந்துட்டு பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்பலைன்னா போ, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிடுறாங்க. சரி சரி, நான் அவங்ககிட்ட ஒரு உண்மையை கேட்பேன், அதுக்கு வந்து உண்மையை மட்டும் சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கேட்குறாங்க. சரி சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லை நீ என்னை லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் கிடையாது, ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் கேட்குற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு டவுட் வந்துருச்சு, நீ என்னை லவ் பண்ணுறியோன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஒழுங்காக உண்மையை சொல்லிடு, நீ என்னை லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லையே, நான் எங்கே லவ் பண்ணேன், நான்லாம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஏ இங்கே பாரு வீரா, சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை, சரி வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீரா வந்து முன்னாடி நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாறனுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, வீரா வந்து நம்மளை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, ஆனால் அதுக்குள்ளே ஏதோ ஒரு உண்மை வந்து ஒளிஞ்சிருக்குது, எதனால் வந்து அவன் மனசு வந்து இப்படி மாறிச்சின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. தற்செயலாக யோசிச்சுட்டு அங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. அங்கிட்டு வந்து நம்ம வீரா வந்து அப்படியே லவ் பார்வை, அதாவது காதல் பார்வையில் திரும்பி பார்த்துட்டு போவாங்களே அது மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து நம்ம மாறன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஏய் வீராவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாறன் வந்து கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தா எங்கிட்ட கண்மணிக்கு வந்து பயங்கரமான இதாகிடுது. என்ன இவங்க ரெண்டு பேர்த்த ஆளையுமே காணோம், காலையிலேருந்து ஆளை காணோம், கடையிலையும் ஆளை காணோம், வீட்லேயும் ஆளை காணோம், எங்கே தான் போனாங்கன்னு தெரியலையே, ஒரு வேளை படத்துக்கு போயிருப்பாங்களோ, அங்கே போயிருப்பாங்களோ, இங்கே போயிருப்பாங்களோ யோசிச்சுட்டு அங்கிட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க. வீரா நம்மக்கிட்ட வந்து நடிக்கிறேன் தானே சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்படி இருக்கிறவ எப்படி இப்படியெல்லாம் ஊரை சுற்றுவா, நடிக்கிறவங்க இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு வீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக சிரிச்சுக்கிட்டே வந்து வெளியில் வராங்க, அதாவது சாரி வீட்டுக்குள்ளே வராங்க. ஏ வீரா, ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீ எங்கே போயிட்டு வந்த? கடைக்கும் வரல, வீட்லையும் இல்லை, எங்கே போன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் எங்கே போனால் உனக்கு எது கண்மணி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என் புருஷன் கூட நான் எங்கேயாவது போயிட்டு வருவேன், நாங்கள் ஜாலியாக வந்து ஏதாவது சுற்றிட்டு வருவோம், உனக்கு என்ன, நீ வேணா மாமா கூட எங்கேயாவது போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மாறன் வந்து அப்படியே நைஸாக கிளம்பி மேலே போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பீச்சுக்கு போனோம், ஜாலியாக வந்து நாங்கள் லவ்வர்ஸில் அதனால் போய் சுற்றிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ அவன் கூட நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றிக்கிட்டு அவனை வந்து உண்மையாகவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் மாறனை லவ் பண்ணுறேன், என் புருஷனை நான் லவ் பண்ணுறேன், உனக்கு எதுக்கு எரியுது, தேவனா நீ போய் மாமாவை லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா வந்து சரி நான் என் லவ்வரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து நக்கல் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.